We vision நேயர் அனைவருக்கும் வெங்கடேசன் மத்தியின் அன்பு வணக்கம். தேவரா உலகம் பூரா வெளியே இருக்கிற படம், jrntr டுவல் ரோலில் பண்ணியிருக்கிற படம், janhvi kapoor தென்னிந்திய மொழியில் அறிமுகம் இருக்கிற ஃபஸ்ட்டு படம் அவங்களுக்கு. இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு கடல் கொள்ளையை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாங்க. நான்கு கிராமங்கள், நான்கு கிராமங்களுக்கும் நான்கு தலைவர்கள். ஒன்று jrntr, ஒன்று saif alikhan, தெலுங்கு ஸ்ரீகாந்த், அப்புறம் Kalaiyarasan. ஸோ இந்த நான்கு பேரும் வந்து கடலில் உள்ளே போய் அந்த துறைமுகத்துக்கு போகிற ஒரு கப்பலை வழிமறித்து அங்கே வந்து கொள்ளையடிச்சிட்டு வர்றது மாதிரி வந்து இங்கே ஒரு வில்லன் கிட்ட இந்த பொருளை ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு வேண்டிய பொருளுதவியை வாங்கிக்கிறாங்க. இப்படி தான் அவங்களுடைய குலத்தொழிலாக இருக்குது அந்த நான்கு கிராமங்களுக்குமே சேர்ந்து. அதில் வந்து என்ன இருக்குன்னா, துப்பாக்கி, ஆர்ம்ஸு அண்ட் இது பாம்பு, வெடிகுண்டு இதில் எல்லாம் நிறையா இருக்கிறது மாதிரி சில விஷயங்கள் போகுது. இது இடையில வந்து கடல் கொள்ளை அடிச்சுட்டு வரும்போது அங்கே ஸ்பெஷல் ஸ்குவாடு நம்ம நம்ம மலையாள ஆர்டிஸ்ட்டு நாராயண் சொல்லி அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணி லாக் பண்ணி சில விஷயங்கள் சொல்லும் போது jrntr கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறார். இது நாட்டுக்கு நீங்கள் பெரிய துரோகம் பண்ணுறீங்க, உங்களுடைய பரம்பரை தொழில் வந்து இருந்தால் கூட உங்களுடைய முன்னோர்கள் வந்து பிரிட்டிஷ்காரங்க வரும்போது அவங்களுக்கு எதிராக இதை இதை கடல் கொள்ளை உபயோகித்து நாட்டை காப்பாற்றினாங்க. ஆனால் நீங்கள் அடுத்த தலைமுறை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த நாட்டுக்கு துரோகம் செய்கிறீங்க. இந்த அதை கடல் இதை வந்து காப்பாற்றணும், இந்த கடலிலிருந்து மக்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக போராடணும் உங்கள் முன்னோர்கள் மத்தியில் நீங்கள் பண்ணுறது எந்த வகையில் வந்து நியாயம் அப்படிங்கிறது மாதிரியான சில விஷயங்களை வந்து எடுத்து அவர் சொல்கிறார். தான் இந்த நிலைமைக்கு வந்து ஒரு ஆஃபீஸராக இருக்கிறது காரணம் கூட உங்களுடைய முன்னோர்களுடைய வழியை காட்டின்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி jrntr க்கு சில விஷயங்களை புரிய வைக்கிறார். இதுக்கப்புறம் பார்த்தா jrntr கொஞ்சம் அவர் சிந்திச்சு இது பண்ணி இந்த நான்கு கிராமங்கள்லேருந்து இவர் விலையை வந்து இனிமேல் கடல் கொள்ளையை பண்ணக்கூடாது, இது எதுக்கு நம்ம பண்ணணும்னு சொல்லி அவர் எதிராக மாறுறார். இப்போ இந்த மூணு கிராமங்களை சேர்ந்தவங்க வந்து மொத்தம் நாலு பேர் ஒன்றா தானே சேர்ந்து பண்ணுறாங்க இதை. இவர் தனியாக போன உடனே இந்த மூணு கிராமங்களை சேர்ந்த saif alikhan, Kalaiyarasan, ஸ்ரீகாந்த் இவங்க மூணு பேரும் அவருக்கு எதிராக ஆட்களை திரட்டி அவர் எப்படியாவது போட்டு தள்ளின்ற முடிவில் போகிறாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் இந்த அப்படியே இந்த ட்ராவல் போகுது. ஃபைட் மாஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா விளையாடி இருக்கார், கிளாப்ஸு தான் தியேட்டரில் அந்த அளவுக்கு இருக்குது jrntr ஓட ஃபைட். அந்த ஃபைட்டு வருது, அந்த ஒரு இன்ட்ரோல் பேக் விட்றாங்க, அங்கே என்னென்ன ஒரு சர்ப்ரைஸ் வைக்கிறாங்க. ஓகே, முடியுது. செகண்ட் ஹாஃப் ஓப்பன் ஆகுது. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ntr என்ட்ரி ஆகிறார், அது அவருடைய பையன். அந்த ntr வந்து என்ன ஆனார் அப்படிங்கிறத ஒரு ஒரு ட்விஸ்டோடு முடிக்கிறாங்க. செகண்ட் ஹாஃபில் வர்ற ஒரு ntr பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எங்கள் வீட்டு பிள்ளையில் எம்ஜிஆர் வருவார் இல்லைங்களா, கொஞ்சம் வெகுளித்தனமாக ஒரு மாதிரி வர்றாரு. இவன் எதுக்குமே லைக் பண்ண மாட்டாங்கிறது மாதிரியான ஒரு விஷயம்னு ஒரு வருது. இதுக்கிடையில் saif alikhan என்ன பண்ணுறாருன்னா, திரும்பி மீண்டும் கொள்ளையடிக்கிறதுக்கான ஒரு அடுத்த ஜெனரேஷன் வந்து அவர் உருவாக்குறார். ஒரு பயங்கர ஃபைட்டு. அதில் போனவங்களும் செகண்ட் ஜெனரேஷன் அனுப்பிச்சிக்கிற saif alikhan அவங்க எல்லா பேருமே கிட்டத்தட்ட எல்லாம் சேர்த்துறாங்க. அப்போது அந்த தேவரா தான் கடல்லேருந்து கடலையும் காப்பாற்றுறாரு, கடலில் கொள்ளையடிக்க கூட யாரும் வந்தால் எல்லாத்தையுமே போட்டு தள்ளிடுறேன்னு சொல்லியிருக்காரு, அவர் அழிக்கவே முடியாதா அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் திணறி எல்லாம் ஒரு ஸ்ட்ரகிளாக பார்க்கும்போது இந்த மகன் என்டிஆரும் வந்து கடைசியில் வந்து அவரும் செத்துறாரு. அவருக்கு அவரே சூசைட் பண்ணிட்டு சாகிறது மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த கேரக்டர் வாழ்ந்துக்கிட்டே இருக்குது, அவரை அட்டாக் பண்ணி கடல் கொள்ளை அடிக்க போனால் இதுதான் போகிற நிலைமை அப்படிங்கிறது மாதிரி ஒரு எண்டை சொல்லி இந்த ntr இறந்துடுறார். படத்தோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னா ஆந்திராவில் ஒரு பெரிய வரவேற்பை பெறலைங்கிற மாதிரி இன்றைக்கி தெரியுது. ஏன்னா நிறைய ரசிகர்களுடைய விமர்சனங்களை பார்த்தோம்னா அது உங்களுக்கு பிடிக்கல. காரணம் என்னென்னா ஒரு மாஸ் ஹீரோ, அந்த ஹீரோ வந்து எண்டில் சாகிறது மாதிரி காமிச்சா அவங்களுடைய ஃபேன்ஸும் சரி மக்களும் சரி ஏற்றுக்க மாட்டாங்க. அது காரணம் வந்து ஃபேன்ஸ்னால தான் அந்த ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் படம் கலெக்ஷனே வந்து தூள் பண்ணுறதுக்கு காரணமே இந்த ஃபேன்ஸ் தான். அவங்க வந்து ஒரு அவங்களுடைய விரும்புகிற ஒரு ஒரு தலைவராக பார்க்கக்கூடிய ஒரு ஹீரோ வந்து இறந்து போகிறாரு அப்படிங்கிறத வந்து ஜீரணிச்சிக்க முடியாது. அங்கே ரிசல்ட்டு சரியாக வரலை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆந்திராவில் தமிழ்நாட்டில் வந்து தியேட்டர்ஸ் வந்து கம்மியாக போட்டால் இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே கொஞ்சம் ரிசல்ட் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி வர்றது மாதிரி இருக்குது. ஆனால் மொத்தத்தில் வந்து ntr வந்து ஜூனியர் ntr வந்து மிரட்டி இருக்காருங்க. அவ்வளோ பிரமாதம் பண்ணியிருக்காரு. அந்த விஷுவலேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தவேலு கேமரா, அந்த ரத்தனவேலு வந்து நம்ம தமிழ் மேன் தான், மிரட்டி இருக்கார். அவ்வளோ அருமையாக கேமரா ஒர்க்கு இருக்குது. ரெண்டாவது ஸ்டன் மாஸ்டர் சொல்லியே ஆகணும், அட்டகாசம் பண்ணியிருக்கார். ஜூனியர் என்டிஆர்லாம் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் கிளாப்ஸ் அந்த மாதிரி இந்த வேட்டியை வரைஞ்சு கட்டி, இது ராஜகிரண் நம்ம தமிழ் ஃபீல்டில் வர்றாரு பார்த்தீங்களா, இப்படி வேட்டியை வரைஞ்சு கட்டிட்டு அப்படி பார்த்து பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு ஃபைட்டில் பிரமாதம் பண்ணியிருக்கார். முக்கியமான ஒரு ஆள் யார், நம்ம Anirudh. இல்லை தமிழில் தான் மிரட்டிகிட்டு இருக்காருன்னு பார்த்தோம்னா தெலுங்கில் வந்து அடித்து தூள் பண்ணியிருக்கார். படத்தினுடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸே நம்ம Anirudh உடைய மியூசிக் தான். பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து விளையாடி இருக்கார். ஃபைட்லேயும் சரி, இந்த கடலில் இந்த காமிக்கிறதும் சரி, rrr வந்து மனுஷன் மிரட்டியிருக்காரு. சாங்கு ஒரு ரெண்டு சாங்கு அடித்து கிழிச்சிருக்காரு. Anirudh வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கார். தமிழில் கலக்கிறாரு, ஹிந்தியில் ஜவானில் கலக்கிட்டார், இப்போ தெலுங்குலேயும் போய் அடித்து தூள் பண்ணுறாரு. சொல்லப்போனால் ஆல் ஓவர் ஆல் லாங்குவேஜில் வந்து நம்பர் ஒன் Anirudh தான் போல் இருக்கு. அவர் டேட் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் போல் இருக்குது. ஸோ வாழ்த்துக்கள் Anirudh துக்கு. நம்ம கண்டிப்பாக ஒரு சல்யூட் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஆள் போய் அங்கே கலக்கிறாருன்னா பெரிய விஷயம் இல்லையா? ஹிந்திலெல்லாம் போகவே முடியாது. கமலஹாசன்லாம் ஹிந்திக்கு போய் அது பண்ணி பண்ணி இப்போ வேணாப்பா முடியலன்னு சொல்லி அவர் நேரம் இங்கே வந்துட்டார். அதனால் வந்து ஹிந்தி பேசிக்கிறது பெரிய கஷ்டம். Anirudh இங்கே டாப்பில் இருக்கார். இப்போது தெலுங்கு இண்டஸ்ட்ரி போட்டு கலக்கிட்டார். தமிழ்லேயே அடித்து கிழிச்சிட்டு இருக்கார். வேட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடி அந்த சாங்கில் பின்னிட்டார். ஓகே, அது இருக்கட்டும். ஸோ இப்போ இந்த தேவராவில் வந்து டோட்டலாக மொத்தம் பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் ஒரு படம் ஜேர்னி போகுது. நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்து தான், அது ஒன்றும் பெருசாக குறையெல்லாம் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபிலிம், நல்ல ஒரு விசுவலேஷன், ஒரு புது ஜேர்னல் கதை, அதில் என்டிஆருடைய நல்ல பெர்ஃபார்மன்ஸு. இதில் வந்து ஜான்வி கபூரை நம்ம சொல்லியே ஆகணும்.
அவங்க இந்த ப்ரொமோஷனில் வரும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க, ரொம்ப ஒரு சென்டிமீட்டர் டச் பண்ணாங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து எல்லாத்தையுமே அழகாக ரெட் கார்பெட் போட்டு வரவேற்று அணைச்சிக்கிறவங்க நம்ம தமிழ் மக்கள். ஸோ ரசிகர்கள். janhvi kapoor சொன்னாங்க, எங்கள் அம்மா sridevi, தமிழக மக்கள் கொடுத்த ஆதரவும் அந்த அன்பும் தான் இன்றைக்கி நாங்கள் மும்பையில் நல்லபடியாக இருக்கிறதுக்கு காரணம். ஸோ நீங்கள் காட்டின அன்பு தான், எங்கள் அம்மாவுக்கு கொடுத்த அன்பும் ஸோ ஆதரவும், அதே அன்பையும் ஆதரவும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி janhvi kapoor சொன்னாங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக ஒரு ஏஞ்சல் மாதிரி அழகாக இருக்காங்க அவங்க. மொத்தத்தில் வந்து தேவரா வந்து படம் வந்து பார்க்கலாம், அவ்வளோ மோசம்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போட லாஜிக் இல்லாமல் பார்க்கணும். நீங்கள் லாஜிக்கெல்லாம் பார்த்துட்டு இந்த படம் இப்படி இருக்குமா அப்படி இருக்கும்னா தயவுசெய்து நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஒரு இரநூறுவா டிக்கெட் கொடுக்குறீங்க, ஒரு நூறுரூவா செலவு பண்ணுறீங்க, பைக் பாரு கார் பாருங்க, ஒரு முந்நூறுரூவா ஜாலியாக போனோமா, ஏசியில் உட்காந்தோமா, அழகாக ஒரு ரெண்டு டைம் அந்த படத்தை பார்த்தோமா வந்தோமான்றங்க. இப்போ சமீபத்தில் வந்த படங்கள் மூணு மணி நேர படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லாஜிக் இல்லாமல் கதை இல்லாமல் சொதப்பலாக பண்ணி ஏண்டான்ற அளவுக்கு வச்சுருந்தாங்க. அதை விடலாம் இந்த தேவரா வந்து படம் நல்லா தான் இருக்குது, அருமையாக பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம்னா சோமாலியா கடல் கொள்ளையர்கள் அவங்களுடைய தொழிலே அதுதான், இன்னமும் நடந்துகிட்டு இருக்குது. வேர்ல்டு லெவலில் கப்பல் போனால் கிராஸ் பண்ணி மடங்கி கொள்ளையடிப்பாங்கன்றது இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. அதனுடைய பேஸ். அப்புறம் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பண்ண ஆயிரத்தில் ஒருவன், அதில் அவர் இந்த கடல் கொள்ளையரை தான் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் திருந்தி வேணான்னு சொல்லி பண்ணுறது மாதிரி ஒரு கேரக்டர் வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த சாயல் தேவரால் தெரியுது. ஹீரோயிசம் வந்து நீங்கள் எண்டில் வந்து அவர் சாகடிச்சிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். மக்களும் சரி ரசிகர்களும் சரி அதை கண்டிப்பாக ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு வந்து நம்ம மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது படம் வரைக்கும் பண்ணியிருந்தாங்க. ஒரே ஒரு படத்தில் மட்டும்தான் அவர் சாகிறது மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த படம் பாசம்னு ஒரு படம், நல்ல கதையம்சம் உள்ள படம், பாட்டெல்லாம் அருமையாக இருக்கும். எம்ஜிஆரோட நடிப்பு அவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருப்பார். அந்த படத்தில் எண்டில் அவர் சாவார், படம் ஃப்ளாப். ஏன்னா தான் விரும்புகிற அந்த ஹீரோ வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டிங்கன்னா அது மக்கள் ஒத்துக்கவே மாட்டாங்க. அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி. டைரக்டர் சிவா அவங்க கொஞ்சம் சிந்திச்சிருக்கணும், தெரியல. இதில் பார்ட் டூ வேறு வருதுன்னு ஒரு எண்டை கொடுத்து படத்தை முடிக்கிறாரு. பார்ட்டில் என்ன சொல்ல வருவாருன்னு தெரியாது. ஆனால் இனி வரப்போகிற படங்கள் என்னென்னா, மாஸ் ஹீரோ வச்சு நீங்கள் படம் பண்ணும்போது அந்த கேரக்டரை சாகடிக்காதீங்க.